தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிதை, இனிமையான ஒரு காதல் பாடல், திரைக்கவி திலகம் அற்புத கவிஞர் ஐயா மருதகாசி அவர்களின் காதல் பாடல்களின் தொகுப்பிலிருந்து ஒரு இனிமையான காதல் பாடல். இந்த பாடலை எப்பொழுது கேட்டாலும் கேட்பவர்கள் அனைவருமே இன்று வரையிலே அந்த பாடலை முணுமுணுக்கக்கூடிய வகையிலே அமைந்த ஒரு அற்புதமான பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு Salem modern theatres T R Sundaram அவர்களின் தயாரிப்பிலே, ஏனோ அவர் இந்த திரைக்காவியத்தினை இயக்கவில்லை. பிறிதொரு இயக்குனர் வி ராமநாதன் அவர்கள் இந்த திரைக்காவியத்தினை இயக்கியிருப்பார். இந்த திரைக்காவியத்திலே எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், விஜயகுமாரி அவர்கள், பண்டரிபாய் அவர்கள், டி பி முத்துலட்சுமி அவர்கள், பி எஸ் வீரப்பா அவர்கள், இ ஆர் சகாதேவன் அவர்கள், ஆர் எஸ் மனோகர் அவர்கள், ஏ கருணாநிதி அவர்கள் என்று ஏராளமான அன்றைக்கு இருந்த திரை நட்சத்திரங்கள் அனைவரும் நடித்திருப்பார்கள். இந்த திரைக்காவியத்திற்கு பின்னணி இசை மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள். இந்த பாடலுக்கு பின்னணி குரல் ஏ எம் ராஜா அவர்களும் மதன குரலோன் ஏ எம் ராஜா என்று வெறுமனே சொல்லக்கூடாது அவரை, மதன குரலோன் ஏ எம் ராஜா அவர்களும் கவிக்குயில் பி சுசிலா அவர்களும் இணைந்து பாடிய இனிமையான பாடல். இந்த பாடலிலே அற்புத கவிஞர் ஐயா மருதகாசி அவர்கள் தன்னுடைய கவித்துவத்தினை எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார், எவ்வளவு இனிமையாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பது பற்றித்தான் எடுத்துரைக்கலாம் என்று விரும்பினேன். இந்த இனிமையான பாடலையும் அதற்கு அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கற்பனை திறனையும் பார்க்கலாம்.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. தலைவன் பாடுகிறார், தென்றல் உறங்கிவிடும். தென்றல் இளமாலை நேரங்களில் வீசும். இது போன்ற கோடை காலங்களில் நமக்கு தென்றல் என்பது கிடைக்காது. ஆக தென்றல் உறங்கிவிடும். அதே போல திங்கள் உறங்கிய போதும், திங்கள் என்றால் நிலவு, ஞாயிறு என்பது சூரியன், திங்கள் என்றால் நிலவு. நிலவும் உறங்கிவிடும் அல்லவா? இரவு முழுவதும் விழித்துக் கொண்டிருக்கும், பகல் முழுவதும் உறங்கிவிடும். அப்படி தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் இவை இரண்டும் உறங்கினாலும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. காதல் கொண்ட நெஞ்சங்களினுடைய காதலினுடைய கண்களும் சரி, காதலியினுடைய கண்களும் சரி, எப்பொழுதுமே உறங்காமல் அவர்களுடைய நினைவிலேயே அவர்கள் என்னென்ன பேசினார்கள், உறவாடினார்கள் என்ற அந்த நினைவிலேயே கண்கள் உறங்காதாம். அதைத்தான் அற்புத கவிஞர் அப்படி கூறுகிறார். சரி, தலைவி என்ன சொல்கிறார் என்று பாருங்களேன். ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. நம்முடைய இதயம் ஒன்று கலந்து விட்டது, ஏற்கனவே ஒன்று கலந்து விட்டது. அந்த இதயம் இப்பொழுது நம்முடைய உறவை நாடி கெஞ்சிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்முடைய கண்களுக்கு உறக்கம் வரும் என்று கேட்பது போல, ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா என்று தலைவி பாடுகிறார். அடுத்த சரணத்திலே தலைவன் பாடுகிறார். நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே. அது என்ன நீல இரவு? இரவு கேள்விப்பட்டிருக்கிறோம். நீல இரவு என்றால் என்ன? அதுதான் அந்த பௌர்ணமி நிலவு. பௌர்ணமி என்றால் பகல் போல நமக்கு தோற்றமளிக்கும் அல்லவா? அப்பொழுது வானத்தில் இந்த நீல நிறம் நமக்கு தென்படும்.
கடலினுடைய நீல நிறம் எப்பொழுது நமக்கு தென்படும்? சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய பகல் நேரத்திலே தென்படும். அதே நீல நிறம் அந்த முழு நிலா பௌர்ணமி அன்று மாத்திரம்தான் நமக்கு காட்சி அளிக்கக்கூடிய அந்த நீல நிறத்திலே சில நேரங்களில் தென்படும். அதை குறிப்பிட்டுத்தான் சொல்லுகிறார், நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே, வாழை குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே. வாழைக்குமரி, அது என்ன வாழைக்குமரி? அதாவது வாழைக்குமரி என்றால் அப்பொழுதுதான் பருவமடைந்து அந்த திருமண வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கக்கூடிய அந்த பருவம், கன்னி பருவம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதைத்தான் அவர் வாழை குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே என்று சொல்லுகிறார். அதற்கு தலைவி என்ன சொல்கிறார் பாருங்களேன். நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் வளருமா. எப்படி நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா? நீ அதையும் இதையும் சொல்லிக்கொண்டே நேரத்தை கடத்தாதே, நேசமாக பேசு, நான் வந்திருக்கிறேன் அல்லவா, என்னோடு அன்பாக பேசு, என்னை உன் மனதில் என்னென்ன தோன்றுகிறதோ அவற்றையெல்லாம் என்னிடம் கொட்டி தீர்த்து விடு. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் வளருமா. உனக்கு எவ்வளவு ஆசை இருக்கிறதோ அந்த அளவிற்கு நீ என்னை கொஞ்சு, நான் என்னுடைய ஆசை உன் மீது எவ்வளவு வைத்திருக்கிறேனோ அந்த அளவிற்கு நான் உன்னை கொஞ்சுகிறேன். இதைத்தான் அற்புத கவிஞர் அந்த இடத்திலே அப்படி குறிப்பிட்டிருக்கிறார். நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா, அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலையை நாடும் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா. அடுத்த அடியிலே தலைவன் பாடுகிறார். இதயவானிலே இன்ப கனவு கோடியே, கனவு கோடியே. அதாவது இதய வானில், இதயத்தை எதோடு ஒப்பிடுகிறார் பாருங்களேன். வானம் வான் எந்த அளவிற்கு பறந்து விரிந்து கிடக்கிறதோ அந்த அளவிற்கு என்னுடைய இதயம் பறந்து விரிந்து கிடக்கிறது. அந்த இதய வானிலே என்னென்னவெல்லாம் இன்பக் கனவுகள், ஆனந்தமான கனவுகள் தோன்றுகின்றன. இதய வானிலே இன்பக் கனவு கோடியே, கனவு கோடியே, கோடிக்கணக்கான கனவுகள் எனக்குள் தோன்றிக் கொண்டிருக்கிறது. உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே, ஆடும் போதிலே. அது அந்த கனவுகள் உதயமாகும் பொழுது அந்த இதயமே ஊஞ்சல் ஆடுகிறது. எவ்வளவு ஒரு இனிமையான கற்பனை! யாராவது இப்படி எழுத முடியுமா? அப்பொழுது தலைவி சொல்லுகிறார், வானம்பாடி ஜோடி கானம் பாட மயங்குமா, வானம்பாடி ஜோடி கானம் பாட மயங்குமா, வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா. வானம்பாடியினுடைய அந்த ஜோடிகள் இருக்கிறது அல்லவா, வானம்பாடி பறவை, வானம்பாடி பறவையினுடைய அந்த குரல் எவ்வளவு மென்மையாக இருக்கும் என்பதை அனைவருமே உணர்ந்திருப்போம். அது நமக்கு பாடுவது போல நமக்கு தெரியும். அந்த வானம்பாடியினுடைய கானம் நம்மை எவ்வளவு இனிமையாக கவரும், ஒரு கவிதை பாடுவது போலவும் இருக்கும். அந்த வானம்பாடிக்கு நாம் பாடக்கூடிய கானத்திலே அது மயங்குமா? மயங்காது. அப்படிப்பட்ட காதல் ஜோடிகள் நாம் இருவரும். வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா? வாசமுள்ள மலர்களில் இருக்கக்கூடிய வாசமுள்ள மலர்களில் இந்த தேன் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அது மாதிரி வாழ்வதற்கு நமது இதயம் தயங்குமா? எப்படி ஒரு கேள்வி. வானம்பாடி ஜோடி கானம் பாட மயங்குமா, வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா, அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலையை நாடும் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா. எப்படி ஒரு இனிமையான பாடல். அற்புத கவிஞர், திரைக்கவி திலகம் என்றெல்லாம் அவருக்கு பட்டம் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான ஒரு தவறும் இல்லையே. அவ்வளவு ஒரு இனிமையான கானங்களை கொடுக்கக்கூடிய அற்புத கவிஞனுடைய பாடலை ஒரு சிறு குழந்தையிடத்திலே நீங்கள் இந்த பாடலை போட்டு காண்பித்தால் கூட கொஞ்ச நேரம் இந்த பாடலை முணுமுணுத்துக் கொண்டிருக்கும். நான் உணர்ந்திருக்கிறேன் இதை, நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?